வடலூரில் பவர் சமூக இயக்க தொடக்க விழா புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் கோவில் அருகே அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பவர் சமூக இயக்க தொடக்க விழா நடைபெற்றது. பவர் சமூக இயக்க தலைவர் தங்கமணி காந்தி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ராஜேஸ்வரன் மற்றும் செல்வமணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சி குறித்து சிறப்பு அழைப்பாளர்கள் பேசுகையில், பவர் சமூக இயக்கம் கடந்த 25 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. மேலும் மக்களுக்கு தேவையான கல்வி, அடிப்படை தேவைகள் மற்றும் இதர செயல்பாடுகளை பவர் சமூக சேவை அமைப்பு சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றது. எனவே புதிதாக தேர்வாகி உள்ள நிர்வாகிகள் அமைப்பிற்கு முழுவதுமாக ஒத்துழைப்பு அளித்து திறன்பட செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இறுதியில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பவர் சமூக சேவை அமைப்பைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.